அம்மா, நீங்க ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. எதை வச்சு அதை சொன்னீங்க, எதனால?
அவரை எம்ஜிஆர் மாதிரி கொண்டு வரலாம், எம்ஜிஆர் மாதிரி பேரும் புகழும் எடுத்து அவர் வருவார். இந்த பணங்களெல்லாம் சேர்த்து வச்சு அதை வந்து அவர் கையில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு முடியாத, அவரை போய் சந்திக்க முடியல, பார்க்க முடியல அப்படிங்கும்போதே ஒரு மனிதன் ஒரு அடி கீழே இறங்கிடுவான். ஒருத்தவங்களை சந்திக்க முடியல அப்படின்னால கஷ்டப்பட்டு வந்து இவ்வளவுக்கு கடவுள் வந்து அவருக்கு ஒரு பார்வைப்பட்டிருக்குன்னா, ஒரு பணக்காரன் வாழ்கிறான் அப்படின்னா, அந்த வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த பணத்தை வைத்து அவங்க ஆள்றதுக்கு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சார்.
அம்மா, நீங்க ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. எதை வச்சு அதை சொன்னீங்க, எதனால சொன்னீங்க?
ஹரஹர மகாதேவ். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக அதை கேட்டிருப்பீங்க. நான் ஒரு பதிவில் என்ன சொன்னேன்னா, அரசியலுக்கு வருவார், அவரை எம்ஜிஆர் மாதிரி கொண்டு வரலாம், எம்ஜிஆர் மாதிரி பேரும் புகழும் எடுத்து அவர் வருவார். ஆனால் அவர் வந்து அவர் பக்கத்தில் ஒரு ஆன்மா இருக்குது, அந்த ஆன்மாவை பற்றியும் அவர் வந்து தனியாக என்னக்கிட்ட வந்து கேட்டுக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு 4-5 நபர் வந்து என்னை வந்து சாடையாகவே கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, அவரு 100 கோடி 200 கோடியில் இருக்கார், அவர் எப்படி உங்கள்கிட்ட வருவார், அவர் நல்லா தான் இருக்கார், உங்கள்கிட்ட வரணும் அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. என்கிட்ட வரணும், பணம் சம்பாதிக்கணும், அவங்க பேர் சம்பாதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. பெரிய பெரிய டிஎஸ்பி, எஸ்பி, பெரிய பெரிய அதிகாரிகள், வடநாட்டில் இருக்கிற ஜட்ஜஸ்ஸு, எல்லாம் இது பேர் சொல்லக்கூடியவங்கெல்லாம் கூட என்னை தேடி வர்றாங்க. அவங்க பிரச்சனைகளும் சால்வ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பேரையோ அவங்க பதவியோ நான் காட்டி கொடுக்கல. அந்த மாதிரி இவங்க நான் இங்கேயுமே பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்க கூட என்னை வந்து தேடி வர்றாங்க, வைக்கிறாங்க. நான் அவங்கள வந்து யாரையும் காட்டி கொடுக்கல. அவங்க தெரிய மறைமுகமாக என்னை பார்த்து பேசி தான் போகிறாங்க. நான் வந்து நாட்டு நன்மைக்காகவும் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறது யாருக்காகனா, நாட்டு மக்களை காப்பாற்றக்கூடிய கடவுளுக்கு சமமானவங்க. நாட்டை அழிக்கிறது ஆற்றலும் அவங்க கையில் இருக்குது, ஆக்குற ஆற்றலும் இருக்குது. நிறையா பேர் படைப்பாளிக்கு படைப்பு உணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு தெய்வத்தன்மை உடையவங்க. எல்லாரையும் ஆண்டவர் வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதில் வர்றது அவ்வளோ ஆசானம் கிடையாது. ஏணிப்படியில் ஏறி உச்சாந்தலையில் போய் கீழே விழுகணும், திருப்பி நம்ம மேலே போகணும். அப்படிப்பட்ட நிலையில் இவருக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறாரு, கூட வாங்குறாரு, குடைய வாங்குறாரு. அது இல்லை, ஒரு 100 கோடியே சராசரி ஒரு மனிதனுக்கு 5 கோடி ரூபாய் இருந்தாலே அவனுடைய வாழ்வாதாரம் முடிஞ்சது, அடுத்த தலைமுறையை தொடலாம். அப்போ ஒரு மனிதனுக்கு நான் 100 கோடி 200 கோடி வருது அப்படிங்கும்போது அந்த மனிதன் வந்து கடவுளுடைய பார்வையில் அவரும் சாதாரண விஷயம் இல்லை. 50 படம் வந்து தோல்வியேற்றி இவர் படத்துக்கே எந்த லாய்க்கு இல்லைங்கிற பேரெல்லாம் மன உறுதியில் பல போராட்டங்களை சந்தித்து ஜெயிச்சு வந்தவர் தான். மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்ணில் பார்க்க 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 அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்களுக்கு ஒரு ரசிகர் நிறைய குழந்தைய ஆசிரமங்களில் வந்து இந்த பணங்களெல்லாம் சேர்த்து வச்சு அதை வந்து அவர் கையில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு முடியாத அவரை போய் சந்திக்க முடியல, பார்க்க முடியல அப்படிங்கும்போதே ஒரு மனிதன் ஒரு அடி கீழே இறங்கிடுவான். ஒருத்தவங்களை சந்திக்க முடியல அப்படின்னால அந்த எல்லா விதத்துலேயும் ஒரு மனிதரை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு பாச உணர்வோடைய சந்திக்க விரும்புகிறவங்கள சந்தித்தே ஆகணும். அதுதான் வந்து இந்த பூலோகத்தில் இருக்கிற வரையும் ஒரு மனிதனை சந்திக்க முடியாமல் எப்போ போகணும்னா, ஒரு மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவன் மேலோகம் போனதுக்கப்புறம் அவங்க லெட்ரு போட்டோ தந்தி போட்டோ ஒருத்தவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அது பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டு தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணி பிரபஞ்சத்தோட கலந்தால் மாத்திரம்தான் பிரபஞ்சத்தோட சக்தி ஆத்மா சக்தியை நம்ம தொடர்பு கொள்ள முடியும். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய இப்போ ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் அவங்க அந்த மேலோகத்தில் அந்த பதவிகள் பிரமாணம் அவங்க பதவிகளோடு இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க இந்த ஆன்மாலோகத்தில் சரிசமமாக இருப்பாங்க. மக்களுக்கு செய்த அந்த தர்மங்கள் தான் அவங்களுக்கு அங்கே தலை தூக்கி அங்கே தலைவர்களாகவும் ஆத்மாக்களையே வழி நடத்தக்கூடிய ஒரு நிபந்தனை தலைவர்களாக இருக்க முடியும். ஒருவேளை கர்ம பலங்கள் இருந்தால் அங்கே வந்து கீழே இறங்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு நபராக ஆகப்பட்டவர் தான் நம்ம விஜய். கஷ்டப்பட்டு வந்து இவ்வளவுக்கு கடவுள் வந்து அவருக்கு ஒரு பார்வைப்பட்டிருக்குன்னா, ஒரு பணக்காரன் வாழ்கிறான் அப்படின்னா, அந்த வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த பணத்தை வைத்து அவங்க ஆள்றதுக்கு இல்லை, ஏழை ஏழை எத்தனை ஏழை ஏழை எளிய மக்களுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் சகோதரர்களாகவும் நாடாளும் மன்னனாகவும் வாழக்கூடிய தன்மை வரணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். அவர் எம்ஜிஆருக்கு நிகராக வந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அதுக்கு வந்து நிறையா பேர் கேலி கிண்டலுமாக கேட்டதுக்காக நான் வந்து சரி மறைமுகமாவது என்னை வந்து பார்த்துருக்கலாம், வர விருப்பம் இல்லை, வேறு யாரையாவது அவங்க சந்திக்கட்டும், வேணாம்னு சொல்லலை. அவர் கண்டிப்பாக வந்து அரசியலுக்கு நான் சொல்கிற விஷயத்தை அவர் கேட்கலை அப்படி இல்லைன்னா, யார் மூலியமாவது அவர் கேட்கலை அப்படின்னா அரசியலுக்கு வந்தாலும் அவர் நிலைத்து இருக்க மாட்டார். இது வந்து 100க்கு 100 உண்மை. அது யாருக்கு இதயத்தை காயப்படுத்துறதுக்காக சொல்லலை. அவங்க வாழ்கிற வாழ்க்கையே பிறருக்காக தான். ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட பால் பாக்கெட்லேருந்து அரிசி பாக்கெட்டில் அரிசி வாங்குறதுலேருந்து கடை நடந்து போகிற புதினா கருவேப்பிலை வாங்குற வரையும் ஒரு மனிதனை வாழ வைக்கிறான். அப்போ இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னா அவர் மாத்திரம் வாழ்வதற்கு அல்ல, அந்த பணம் வீணாகத்தான் போகும்.
அவர் நல்லா இருக்கணும், அவர் சங்கதி நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைய நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், அதையும் தாண்டி அவர் மக்களுக்கு ஒரு தலைவராக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறத அவர் வந்து மறைமுகமாக கேட்க, இப்போ இதையும் 4 பேர் கேலி பண்ணாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அப்படி இல்லைன்னா அவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவர் வந்து நிலையாக இருக்க போகிறது கிடையாது, இது உறுதி.
எது வந்து அவரை தடுக்குதுமா? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அவருக்கு, இதுல இருந்து நீங்க அவரை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றீங்க, அதனாலதான் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. எந்த ஒரு விஷயம் வந்து அவரை தடுக்குது இதை செய்ய விடாம?
அவர்கிட்ட ஒரு ஆன்மா இருக்குது, நான் அதை பற்றி கேட்கணும். இன்னொரு ரகசியம் இருக்குது, எல்லாத்தையும் வந்து இதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் உயர்ந்துட்டாங்க. ஆலமரத்துக்கும் செடிக்கும் வந்து போட்டி போட்டால் செடி வந்து அழிஞ்சிரும், ஆலமரம் நிலச்சி நிற்கும். அது மாதிரி அவங்களுக்குரிய ரகசியங்களை அவங்கள்ட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் அவரை சந்திக்க அவர்களுடைய நண்பர்களை கூட தொடர்பு கொள்ள விட மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவர் வந்து அவர் சொந்தத்துக்கே அவர் தலையசைக்க முடியாத ஒரு கை பொம்மை கை பாவை சொல்லக்கூடியது மாதிரி மாறி இருக்கார். அது அவர் மாறினால் மாத்திரமே ஒரு அரசியலில் நிற்க முடியும்.
இப்ப அந்த ஆன்மா தான் இப்ப அவரை வந்து வழி நடத்தி செல்லுது, இந்த மாதிரி பண்ண விடாம அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
தோன்றதில்லை, உண்மை. நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஒருத்தவங்க கிட்ட பூஜை பண்ணுறதா, ஒரு ஆத்ம சாந்தி அடைகிறதா, அவங்க திலக ஹோமம் பண்ணுறதா, அவங்களுடைய ஆன்மாவை என்ன நிலையில இருக்குன்னு நான் ஒரு படம் எடுத்தே காமிப்பேன். உங்களுக்கு ஒன்று தெரியும், இப்போ வந்து கம்ப்யூட்டர் உலகம், எடிட்டிங்கு அது இது என்னென்னமோ இருக்குது. அப்போல்லாம் வந்து கம்ப்யூட்டரோ கேமராவோ நியூஸோ எதுவுமே கிடையாது. ஆனால் நான் ஒரு படத்தை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கும்போது அதை நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து பொய்யா இருக்கா, எடிட்டிங் பண்ணியிருக்காங்களா, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே அவர்கிட்ட இருக்கிற ஆன்மாவை நான் படம் பிடிச்சி உறுதியாக காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு சவாலை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கு யாரும் முன் வரல. அதான்.
நிச்சயமா இப்படி ஓப்பனா இந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செல்றதுக்கும், இது மக்கள் மத்தியில போய் சேர்ந்து, இல்ல விஜய் அவர்களுக்கும் இது போய் தெரிஞ்சு உங்களை வந்து சந்திச்சு அவரோட லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தா எடுத்துட்டு போகணும், அரசியல்ல கண்டிப்பா அவர் வரணும்னு நிறைய பேர் விரும்புறாங்க. அதே மாதிரி நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நம்மளும் நினைப்போம். ரொம்ப அருமையான ஒரு தகவலா கொடுத்துருக்கீங்கம்மா, நன்றி.
வணக்கம்மா. வந்தாலும் அது நிலச்சிருக்கணும் இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில் தான் அவர் வந்தாலும் நிலைக்க மாட்டார், வரமாட்டார், வந்தாலும் நிலைக்க மாட்டாருங்கிறத நான் வந்து பதிவு செய்கிறேன்.
கண்டிப்பா.
ஹர மகாதேவ்.